ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி மணக்க மணக்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். 1 கிலோ பிரியாணிக்கு 1 கிலோ நம்ம கறி எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் அரை கிலோ பிரியாணிக்கு அரை கிலோ கறி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ சிக்கனுக்கு இப்போ 4 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நல்லா பொன்னிறமாக நல்லா இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நல்லா பொன்னிறமாக இருக்கணும். ஒரு பாத்திரத்தில் அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி போட்டிருக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கிறேன். கலருக்காக, இது அவ்வளோவா காரம் இருக்காது. 2 ஸ்பூன் சாதாரண சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கிறேன். 2 ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், பிரியாணி மசாலா ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்டுனாலும் வாங்கி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். தயிர் ஒரு 200 சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கல் உப்பு சேர்த்துக்கலாம். லெமன் வந்து ஒரு சின்ன லெமனாக ஒன்று பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதில் நல்லா வறுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தில் பாதியை சேர்த்துக்கோங்க. இன்னும் பாதியை அப்படியே வச்சுருங்க. இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சு ஊற வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அப்புறமா புதினா இலைகளை போட்டு நல்லா நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஹைதராபாத் பிரியாணிக்கு வந்து நம்ம தக்காளி சேர்க்க தேவையில்லை. அதுக்கு தான் நம்ம லெமனும் தயிரும் சேர்க்குறோம். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை கொதிக்க விடணும். அதில் பிரியாணி இலை 2, கிராம்பு 2, ஏலக்காய் 2 போட்டு நல்லா நம்ம கொதிக்க விடணும். கொதித்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் பிரியாணி ரைஸை நம்ம ஊற வச்சுருப்போம். அந்த ஊற வச்ச அரிசியை நல்லா இருத்து இதில் சேர்த்துக்கணும். 80% நல்லா அரிசி வந்து வெந்திருக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வேக விடணும். ஒரு பாத்திரத்தில் நெய் விட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து பிரியாணி இலை, நட்சத்திர பூ 2, லவங்கம், பட்டை, பிரியாணி இலை 2, பட்டை கொஞ்சம், லவங்கம் 2, ஏலக்காவை 2 எல்லாம் போட்டு நட்சத்திர பூ போட்டு அதில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து இப்போது ஊற வச்சுருக்கிற கறியையும் சேர்த்து நல்லா நம்ம கிளறி விடணும். கல் உப்பு தான் சேர்க்கணும். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் சேர்க்க தேவையில்லை. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு ஒரு 1/4 மணி நேரம் மூடி போட்டு நம்ம கறியை வேக விட்டுறலாம்.
கறி வெந்ததும் வேக வச்ச ரைஸை வந்து தண்ணியை எடுத்து தனியாக எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து இந்த கறியோடு சேர்த்து நல்லா மேலே வந்து சேர்க்கணும். நல்லா கிளறக்கூடாது. அந்த ரைஸை சேர்த்ததுக்கப்புறம் கறி நல்லா வெந்துருச்சு. ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கிளறி விடணும். வேக வச்ச ரைஸை வேக வச்ச கறியோடு சேர்த்து தம் பண்ணிடலாம். வந்து ரைஸை வந்து போட்டுட்டு இந்த மாதிரி தான் பண்ணணும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துட்டு ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் கொஞ்சமாக கலர் பவுட்ரை தண்ணியில் கலக்கி, கேசரி பவுட்ரை லைட்டாக தண்ணியில் கலக்கி இதில் வந்து சுற்றி ஊற்றிக்கணும். மல்லித்தழை புதினா இலை போட்டு ஒரு 1/4 மணி நேரம் நம்ம அப்படியே ஒரு தோசைக்கல் மேலே இந்த பாத்திரத்தை வச்சு நம்ம தம் பண்ணிடலாம். 1/4 மணி நேரம் பண்ணணும். இது மேலே ஒரு வெயிட்டுக்காக ஒரு தண்ணி உள்ள பாத்திரத்தை தூக்கி வச்சிடலாம். 1/4 மணி நேரம் கழித்து ஆஃப் பண்ணிடணும். சிம்மில் தான் இருக்கணும். 1/4 மணி நேரம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 20 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கணும். திறந்து பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும். டேஸ்டான hyderabad biryani ரெடி ஆயிடுச்சு. hyderabad biryani ஒயிட் ரெட் எல்லோவில் தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கிளறக்கூடாது. சுவையான சூப்பரான டேஸ்ட்டில் hyderabad biryani ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ராஜி வீட்டு கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.